தோழமை உறவுகளுக்கு வணக்கம். கரூர் சம்பவத்தை தொடர்ந்து தமிழக அரசியல்ல பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லலாம். என்னதான் பாஜக எங்களுக்கு கொள்கை எதிரி கொள்கை எதிரி அப்படின்னு விஜய் விமர்சிச்சுட்டு வந்தாலும் இப்போ விஜய் பின்னாடி பாஜக தான் இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டே வராங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, கரூர் சம்பவத்தை தொடர்ந்து அண்ணாமலை உள்ளிட்டோரின் பேட்டி, அப்புறம் வந்து பாஜக வந்து விஜய்க்கு வந்து இன்னும் கூடுதல் பாதுகாப்பு தரணும் அப்படின்னு சொன்னது, ஒய் பிரிவுல இருந்து இசட் பிரிவு தரணும் அப்படின்னு சொன்னது, இது எல்லாம் பார்க்கும்போது பாஜக விஜய்க்கு பின்னாடி இருக்கிறதா தகவல்கள் நமக்கு வெளியாகுது. இந்த பாஜக விஜய் இந்த கூட்டணி வந்து 2026 எதிரொலிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கரூர்ல விஜய் மேற்கொண்ட பிரச்சாரத்துல கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தை மட்டும் இல்லாம இந்தியாவையே கடும் சோகத்திற்கு உள்ளாக்கியது. இது தொடர்பான வழக்கை விசாரிச்ச உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை இனிமே சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவும் போட்டுச்சு. அது மட்டும் இல்லாம சிபிஐ விசாரிக்கிறத கண்காணிக்கிறதுக்காக ஒரு சிறப்பு குழுவையும் அமைச்சிருக்குது. அந்த குழுவுக்கு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியும் தலைமையை வந்து ஏத்துக்க சொல்லியிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவத்தை ஐஜி அஸ்ரா கார்க் விசாரிச்சுட்டு இருந்தாரு. அந்த விசாரணையில கிடைக்கப்பட்ட தரவுகள் எல்லாமே சிபிஐ அலுவலகத்துக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டிருக்கு உச்ச நீதிமன்றம். இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பாஜக விஜய் மேல ஒரு கரிசனம் காட்டிட்டு வருதுன்னு தான் சொல்லலாம். கரூர்ல இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் உடனே பாஜக தலைவர்கள் எல்லாருமே கரூருக்கு போயிட்டு அங்க மக்களை சந்திச்சு பிரஸ் மீட் கொடுக்கும்போது விஜய்க்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு வந்தாங்க. நிர்வாக சீர்கேட்டால தான், திமுகவுடைய இந்த நிர்வாக சீர்கேட்டால தான் இந்த மாதிரி பிரச்சனை நடந்தது, விஜய் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு பிரஸ் மீட்டை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம கரூர் சம்பவம் தொடர்பா ஹேமமாலினி எம்பி தலைமையில 8 பேர் கொண்ட குழுவை NDA கூட்டணி அமைச்சு கரூருக்கு அனுப்பி வச்சது. இந்த குழுவுல மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூரும் இடம்பெற்றிருக்காரு. இந்த குழு கரூருக்கு போயிட்டு அங்க கூட்ட நெரிசல்ல என்னென்ன சம்பவம் நடந்துச்சு, அவங்க மக்களை போய் சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஆய்வுகளையும் மேற்கொண்டாங்க. அதுக்கப்புறம் பிரஸ் மீட்டை சந்திச்ச ஹேமமாலினி விஜய் மேல எந்த தப்பும் கிடையாது, முழுக்க முழுக்க தமிழக அரசு மேலையும் தமிழக காவல்துறை மேலேயும் தான் தப்பு அப்படின்னு ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாஜக தலைவர்களும் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி இவங்க எல்லாருமே விஜய் மேல எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிற ஒரு தொனியில தான் பேசிக்கிட்டு வந்தாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு விஜயை எப்படியாவது நம்ம பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு பாஜகவினர் பல மாசங்களா ஒரு பிளானை வந்து பண்ணிக்கிட்டு வந்தாங்க.
அவங்களுக்கு ஏதுவா இந்த கரூர் சம்பவம் நடந்திருக்கு. இந்த கரூர் சம்பவம் மூலியமா விஜய இவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி நம்ம கூட்டணிக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான போட்டுட்டு வராங்க பாஜக. அப்படி இருந்தும் கொள்கை எதிரியான பாஜக கூட எப்படி விஜய் கூட்டணி வைப்பாரு, நான் கூட்டணி எல்லாம் வைக்க மாட்டேன் அப்படின்னு விஜய் தரப்புல இருந்தும் விஜயும் சொல்லிக்கிட்டு வரும்போது விஜய்க்கு கரூர் சம்பவத்தை நினைவுபடுத்தி ஒரு ஷாக்கை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க மட்டும் வந்து கூட்டணிக்கு வரலன்னா நாங்க வந்து அது வந்து வேற மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரியும் பேசப்பட்டதா தகவல் வெளியாகுது. இது மட்டும் இல்லாம இன்னும் பல கூடுதல் தகவல்களும் வெளியாகுது. ஆதவ் அர்ஜுனா வந்து டெல்லியில இருக்க ஒரு பாஜக நிர்வாகி கிட்ட தான் முகாமிட்டு இருக்கிறதாகவும், அங்கிருந்து தமிழகத்துல வந்து விஜய வந்து மேனிபுலேட் பண்றதாகவும் ஒரு தகவல் வெளியாகுது. அது மட்டும் இல்லாம கரூர் சம்பவம் நடந்த கொஞ்ச நாள்லயே விஜயோட பாதுகாப்பு பத்தி உள்துறை அமைச்சகம் விளக்கம் கேட்டு அவருக்கு வழங்கப்பட்டு வரும் ஒய் பிரிவு பாதுகாப்பை இசட் பிரிவு பாதுகாப்பா மாத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு நகர்வையும் விஜய்க்கு ஆதரவாகவே பாஜக வந்து நகர்த்திக்கிட்டு தான் வருது. ஏன்னா விஜய் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தையும் ரசிகர்களையும் தொண்டர்களையும் பார்த்து எப்படியாவது விஜயை வந்து நம்ம கூட கூட்டணிக்கு அமைச்சோம்னா நம்ம கண்டிப்பா வின் பண்ணிடுவோம் அப்படின்னு பாஜகவும் அதிமுகவும் நினைக்குது. அதிமுக நினைக்குதோ இல்லையோ பாஜக கண்டிப்பாவே நினைக்கும். ஏன்னா விஜய் அந்த அளவுக்கு ஒரு பிரபலமான முகம். இந்த முகத்தை வச்சு நாம தமிழகத்துல கால் ஊன்றலாம், அது மட்டும் இல்லாம ஆட்சியும் பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நினப்புல பாஜக இருக்கு. இதே போல திமுகவும் விஜயை வந்து எப்படியாவது பாஜக கூட கூட்டணி வைக்க கூடாது, ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்க விடாம பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளானும் போட்டுக்கிட்டு வருது. விஜய் இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இப்போ விஜய் மாட்டிக்கிட்டு இருக்கிறது பிஜேபி பிடியில தான். ஏன்னா உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணை வந்து இனிமே விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. விஜய் பின்னாடி இந்த சிபிஐ விசாரணைக்கு பின்னாடி பாஜக தான் இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டு வராங்க. இனிமே விஜய் வந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது, பாஜக பிடியில ஒரு கிறுக்கு புடி மாதிரி விஜய் வந்து சிக்கிட்டாரு, அங்கிருந்து வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டம். நம்ம நினைக்கலாம் விஜய் வந்து கொள்கை எதிரி கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராரு, கொள்கை எதிரி கூட எப்படி விஜய் வந்து கூட்டணி வைப்பாரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை ஒரு டயலாக் ஒண்ணு இருக்கு. இந்த வகையில கரூர் சம்பவத்துல வந்து விஜய் வந்து ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருந்தாரு. இந்த பிரச்சனைய ஈஸியா சிபிஐ விசாரணைக்கு வந்து மாத்தி விட்டுருக்காங்க. இந்த சிபிஐ விசாரணை நமக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். உடனடியாக நமக்கு ஒரு தீர்வு கிடைக்காது. ஸ்டெர்லைட் பிரச்சனையா இருந்தாலும் சரி, இப்படி மற்ற சில பிரச்சனையா இருந்தாலும் சரி, உடனடியாக நமக்கு ஒரு தீர்வு கிடைக்காது. அதனாலதான் சிபிஐ விசாரணை வந்து விஜய்க்கு போனாரோ அப்படின்ற ஒரு டவுட்டும் நமக்கு எழும்புது. சிபிஐ விசாரணை எனக்கு வேண்டாம், தமிழக காவல்துறை நல்லாவே பண்ணுவாங்க அப்படின்னு காவல் பாதுகாப்பாளர் இறந்தும் போது, அந்த அஜித்குமார் இறந்தும் போது விஜய் அவர்கள் வந்து தமிழக அரசுக்கே சொன்னாரு சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப தனக்குன்னு வரும்போது விஜய் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லுவாரா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா சொல்லி இருக்காரு. இதுக்கு பின்னாடி பிஜேபி தான் விஜய் பின்னாடி இருந்து இயக்குது அப்படின்னும் நமக்கு தகவல்கள் வெளியாகுது. கொள்கை எதிரி பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் திமுகவை நாம ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கேன் அப்படின்னு விஜய் சொல்லிட்டு ஈஸியா நழுவிடுவாரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தவெக நிர்வாகிகள் சிலர் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறது உறுதி அப்படின்றத சொல்றதாகவும் நமக்கு தகவல் வெளியாகுது. இப்படி பார்க்கையில பிஜேபி கிட்ட விஜய் வந்து வசமா சிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். பிஜேபி கிட்ட சிக்கினாரா இல்ல பிஜேபி விஜய் கிட்ட சிக்கி இருக்கா, யாருக்கிட்டதான் யாரு சிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2026 சட்டமன்ற தேர்தல்ல தான் நமக்கு தெரியும். எந்த கூட்டணி யார் எப்ப கூட்டணி வைப்பாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது, கணிக்கவே முடியாது. ஏன்னா அரசியல் களம் அந்த மாதிரி இருக்கு. நாளுக்கு நாள் பரபரப்பையும் எதிர்பார்ப்புகளையும் இருந்துகிட்டு தான் வருது. இந்த நிலையில பிஜேபி பிடியில விஜய் சிக்கினாரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தது பார்க்கணும்.